நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே, என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே. நீர் எனக்காக செய்த தியாகங்களை நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.
மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனைப் பெறுவீர், அவருக்கு இயேசு எனும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவு இராது. கிறிஸ்து இயேசுவிலே அன்பான சகோதர சகோதரிகளே, உலகம் என்று ஒரு புதிய திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. விஞ்ஞானத்தின் வல்லமையால் வெளிச்சம் வீதிகள் தோறும் வீடுகள் தோறும் வீசிக்கொண்டிருக்கின்றது. சாளரங்களை திறக்காத சுவர்களுக்குள்ளும் ஒளியின் கதிர்கள் ஊடுருவிக் கொண்டிருக்கின்றன. ஒரு நோய் என்று உற்பத்தியானால் அதனை குணப்படுத்த மருந்துகளை மனிதன் மறுநாளே கண்டுபிடித்து விடுகிறான். மரணத்தை வெல்ல அவனால் முடியாவிட்டாலும் வாழுகின்ற காலத்தை வசந்த காலமாக வைத்திருக்க வழி தேடிக்கொண்டிருக்கிறான். இவ்வாறு உலகமென்று ஒரு புதிய திசையை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிற போது அவன் கொடுக்கிற அல்லது பெறுகிற செய்திகள் சரியானதா, நேரடியாக சென்றடைகிறதா என்று சிந்திக்க தூண்டுகிறது. சில நேரங்களிலே தவறான செய்திகளை தவறாக கொடுத்து பலரின் வாழ்க்கையை சீரழிக்கிறான், துன்பத்துக்குள்ளாக்குகிறான், பல இன்னல்களை சந்திக்க வைக்கிறான். நாசரேத்தூரில் இருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று இழிவாக பேசப்பட்டு வந்த இடத்தில் சாதாரண பெண்ணாக வாழ்ந்த மரியாவுக்கு இயேசுவின் பிறப்புச் செய்தி அறிவிக்கப்படுவதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். இந்த செய்தியை கேட்கும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பிறருக்கு ஒரு செய்தியை கொடுக்கும் போது, பெறும் போது தெளிவான விதத்திலே, பயனுள்ள விதத்திலே, புரியும் விதத்திலே மகிழ்ச்சியான செய்திகளாக அமைகின்றதா? பிறர் நமக்கு தருகின்ற மகிழ்ச்சியான செய்தியை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த நாட்டின் எல்லைச் சுவர்களை தகர்த்துவிட்டு இந்த உலகத்தை ஒரே குடும்பமாக உருவாக்க முயன்ற மனிதனின் பிறப்புச் செய்தியை நாங்கள் மதிக்க வேண்டும். அழுகையின் அலைவரிசைகளை நிறுத்திவிட்டு ஆனந்த கீதங்களாக நல்ல செய்தியினை மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலே ஒளிபரப்ப இறைவனின் கருவிகளாக இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவ பாதையில் பயணம் செய்தேன், பரமதேவனே உன்னை பிரிந்தேன். போகும் வழியில் உந்தன் ஒளியை கண்டும் அதனை விலகிச் சென்றேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மாசில்லாவும் மனதை மறந்தேன், மனதை மறந்தேன். மறந்தாலும் நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.